ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். சுட சுட சோறு டிஃபன் பாக்ஸில் போட்டாச்சு. இது தட்டைப்பயிறு கடையல், காராமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் நாங்கள். சூப்பரான தட்டைப்பயிறு கடையல் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம், வெண்டைக்காய் பொரியல். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் பிறைய ஊற்றின தயிரும் இருக்குது. நான் இன்றைக்கி ரசம் எடுத்துக்கல, தயிர் தான் எடுத்துட்டேன். சூப்பரான கட்டி தயிருங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு இதுதான் சாப்பாடு நான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள்லாம் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.